மாமா
மாமா செத்து விட்டான் என்றான். ஏய், பிரதிவாரத்துக்கு சென்ற வாலி மாய மாயாவியோடு சமர் புரியாமல் செத்து வந்து விட்டான் என்று முடிவெடுத்து விட்டீர்களா? அடி துரோகி! பாத்திரம் எங்கும் சுக்கிரிவன் மன்னன் சுக்கிரிவன் வாழ்க, மகாராணி உரிமை வாழ்க. ஆ, புகழ்ந்து பேசுகின்றார்களே. சுக்ரீவா வணங்கி.
அண்ணா சொல்லுண்ணா.
என்ன மாமா அப்படி பாக்குறீங்க?
என்னண்ணா என்னண்ணா சொல்லுங்க.
ஆமா, நீதான் இந்த நாட்டுக்கு அரசன்,
மன்னன்
இதற்கு துணை மந்திரி அமைச்சர் யாரு?
இருக்கண்ணா.
யாரு யாரு?
யார் தெரியுமா? ஆஞ்சநேயன் தான்.
ஓ, கோல் எடுத்து கூத்தாடக்கூடியவன் ஆஞ்சநேயன் இந்த நாட்டுக்கு அமைச்சரா?
அமைச்சர் அமைச்சர் அமைச்சர்.
எங்க இருக்கிறான்?
இதோ அழைக்கின்றேன். ஆஞ்சநேயா, என்ன பாக்குற?
என்ன
அடப்பா, அண்ணன் திரும்பி வந்துட்டாரா?
அண்ணா அண்ணா வந்து மாமா என்ன சாகலானி
வந்துட்டாரு.
பாவிங்களா, ஒத்த நாவிலாவது நல்ல வார்த்தையா வராதா? சாகலையா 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 சாகலையா.
இறந்தது என்று எங்களுக்கு செய்தி வந்தது.
ஏய், அப்பேற்பட்ட கொடுமைக்கானடா நான்.
ஆமா மாமா,
இந்த கிஷ்கந்தையை எழுபத்தி ரெண்டு வளர் வளர் சைனிகளோடு நான் பாதுகாத்து வருகின்றேன். டேய்,
அண்ணா
ஏண்டா ஆட்சி அதிகாரம் ஆணை சேனை பரிவாரம்.
அண்ணா, ஏதோ தெரியாமல் தவறு நடந்து விட்டதுண்ணா.
ஏண்டா ஆட்சி அதிகாரம் ஆணை செய்வார் ஆணை சேனை பரிவாரம் இத்தனையும் தெரித்து நீ மாட மாளிகை கூட கோபுரம் மலர் பஞ்சமி மலர் பஞ்சமி மரகத நாற்காலி அத்தனையும் தரித்து நீ வாழ ஆசைப்பட்டு.
பயப்படாத, நான் இருக்கின்றேன்.
பூரா பல
ஏண்டா சிங்கம் அமரும் இடத்தில் இந்த சிறு நரிக்கு இந்த சிம்மாசனம், இந்த புலி அமரும் இடத்தில் இந்த பூனை குட்டிக்கு சிம்மாசனம். ஏய், பழைய நினைவு வருகிறது.
பாஞ்சு பாஞ்சு வருஷம் நடந்தோம். ஐயோ
நீ அமைச்சர், நீ அமைச்சர்
ஆமா ஆமா
தம்பி,
அண்ணா,
மாமா, இப்போது வந்து நான் அமைச்சர் வந்தீங்க இல்ல, நீ ஆண்டால் என்ன, தம்பி ஆண்டால் என்ன, மீண்டும் நாட்டை மணிமுடி நீங்கள் சுற்றிக் கொள்ளுங்கள் மாமா.
இதான் இந்த நாட்டுக்கு அமைச்சர். ஆ, கொண்டு வா.
ம், உன் கரத்தால் கொள், ஏற்றுக்கொள்வார்
என்னுடைய கருத்தால் மாமா கொடுத்தால் ஏற்றுக் கொள்வாரா?
கண்டிப்பாக.
மாமா நான் மாமா மாமா மறுபடி மீண்டும் நீங்க சுற்றிக் கொள்ளுங்கள்.
உன்னுடைய கரத்தினால் நீ கொடுப்பது, எனது வீர கரத்தினால் நான் வாங்கி அணிந்து கொள்வது. மசகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொசுவுக்கு சமம் உள்ளவன் நீ.
மார்கோசு
டேய், நான் எப்பேற்பட்ட நீ எனக்கு இந்த மணிமுடியை தருவது நான் வாங்கி அணிந்து கொள்வது. நேரம் போறாத பேசுவதற்கு. தம்பி சுக்ரீவா வாங்க.
சொல்லுங்கண்ணா.
நீங்க சூட்டுங்கள்.
உன்னை அடிப்பது அடித்தது யார்?
என்னடா அண்ணன்?
உன்னை உதைத்தது யார்?
அண்ணன்
அண்ணன்
உன்னை அடிப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அல்லவா?
அண்ணா, என்னை அடிப்பதற்கு உரிமை இருக்கு, அணைப்பதற்கு உரிமை உண்டு.
இருக்கிறது சொல்லு.
நான் உன்னை ஒன்று கேட்கப் போகின்றேன், அது எனக்கு தருவாயா?
என்னண்ணா கேட்க போறீங்க?
ஒரே ஒரு சத்தியத்தை செய்.
இவ்வளவுதானே?
அண்ணா, நான் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று ஒரு சிறிய சத்தியத்தை செய்.
அவ்வளவுதானே அண்ணா? நீங்கள் எதை கேட்டாலும் தடை இல்லாமல் நான் அப்படியே தருகிறேன். இதுவே சத்தியம். என்னடி வாய் தரண்டி, என்னடி என்னவோ சொல்ல வர்ற?
என்ன? சத்தியம் செய்ய வேண்டாம் சொன்னா
சரிங்க
அவா உரிமை இப்போ புதுசா மகாராணி ஆயிருக்கிறாள், இப்ப புதுசா வந்து இந்த
வார்த்தைகள் வரவில்லை.
பதவி ஆசை, பதவி ஆசை,
மாமா.
என்ன அவளுக்கு?
மாமா விடாதீங்க மாமா. என்னங்க
ஏய்
சத்தியில செய்யக்கூடாதா?
நீங்க சத்தியம் செய்ய வேண்டாம். ஆமாங்க
என் வீட்டுக்கு வாழ வந்த வல்லாட்டு போ போடி உள்ள
ஆமா. உங்களுக்கு மட்டும் நாட்டுல எனக்கு தானே,
போடு. என்னடி எனக்கு
உங்களுக்கு மட்டும் இந்த நாட்டுல எனக்கு தானே, எங்களுக்கு இல்ல மாமா. என்னங்க உங்களுக்கு தாங்க, நீங்க கேட்க மாட்டீங்களா இதெல்லாம்?
நாட்டு நாட்டு அப்படி இருந்தால் பிரிச்சு கொடுக்கணுமா?
நீ பேசு, நீ பேசுன என்ன?
ஆமா ரெண்டா
நீ பேசு,
இன்றைக்கு
போலுங்க, ரெண்டா போலு
ரெண்டா
பக்கத்துல போவாது, மோசமான
மாமா. என்னங்க நான் பாத்து இருங்க,
நீ பேசுமா, நீ பேசு.
முன்னாடி என்னத்தை போட
சீக்கிரம் போலுங்க.
என்ன எள்ளுதான் பொழக்கிற மாதிரி பொழக்க சொல்றாவ.
போல குழந்தை தரம் போ, குழந்தை தரம் போ.
ஆ என்னங்க நம்ம நாட்டுல பாதி வாங்கிட்டு வாங்க.
நான் பாத்துக்கிறேன், நான் நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆமா இந்த பட்டா ரெண்டா பிரிங்க.
நீ அவன் கண்ணு எதிர்க்க நிக்காத, அவன் பாக்குற பார்வை தெரியும்.
ஆ
தம்பி சுக்ரீவா
அண்ணா முறை விட்டமா? அண்ணன் என்றால் அதே பார்த்தையா அண்ணனே பாசம்.
பாசம், பாசத்தை பிணைப்பு.
எழுந்து உட்கார்.
என்னடா இது,
எழு. அண்ணனுக்கு அண்ணா நீ எதை கேட்டால் தருகிறேன் சத்தியத்தை.
இவ்வளவுதானே அண்ணா? நீங்கள் எதை கேட்டாலும் தடையின்றி அப்படியே தாராளமாக தருகின்றேன். இதுவே சத்தியம்.
அண்ணனுக்கு ஆணையிட்டு கொடுத்திருப்பதை நினைவில் வைத்துக் கொண்டு கேட்க தொடங்கலாமா?
கண்டிப்பாக அண்ணா, தாராளமாக.
சிந்தனை செய்ய உனக்கு அந்த மூட்டை காட்டி தர வந்தவன் எங்களை பறடா. அந்த பாவலர் யாவரும் சேதியது, பாவலர் யாவரும் தானனுக்கு அடிமை சேதியது உனக்கடா. இந்த சித்திரை முடி உனக்கடா.
எனக்கா? பார்த்தாயா?
மணிமுடி உனக்கு.
இந்த சித்திரை முடி உனக்கடா. உன் பத்தினி உரிமையை விட்டுக் கொள்ளலாம்.
உன் மூஞ்ச பாடுறா அவனுக்கு. ஏய், அப்படியே அசல் அதே தாண்டா. வையாவூர் மலையில சுத்தி கிடக்குது அந்த பாவனை அப்படியே வருதுடா. ஏய் அண்ணனாடா நீ?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு வருஷமா இந்த வேலையை செய்யறேன் நான்.
இல்ல நீ பெரிய மனுஷனா நீ? இல்ல ஒரு அண்ணனாடா நீ?
என்னடா வாடா தம்பி
ஏய் தம்பியா? தம்பி எங்க இருக்கிறான்? தம்பியா? ஏய் இனிமேல் நான் தம்பி கிடையாது.
ஆஞ்சநேயா, நீ ஆகிலும் சொல்ல அவனுக்கு எடுத்து.
இளவரசே வாருங்க.
எங்க வாருங்க? என்னத்த வார சொல்ற
பெரிய மனிதர்களுக்கு பஞ்சாயத்து நான் கூறுகின்றேன்.
நீ? நீ அடப்பா பஞ்சாயத்து போடுற.
சித்திரமணி உனக்கடா பத்தினை விட்டு கொடு என்று கேட்டார, நீ விடலாமா?
விடக்கூடாதா
விடக்கூட. ஏன் இறங்கி போன? நான் இருக்கிற பயப்படாத,
நீயா? உன்னை நம்பியா? ஐயோ
பயப்படாதவா?
ஒரு தம்பி மனைவி என்ன நினைக்க வேண்டும்? பெற்ற தம் மகளாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும். இதை விடுத்து விட்டு ஏண்டா
நீ கூறுவது உண்மைதான். ஆனால் அண்ணனுடைய ராஜ்யத்திற்கு தம்பி ஆசைப்படும் பொழுது தம்பி மனைவின் மீது அண்ணன் ஆசைப்படுவதற்கு என்னடா இருக்குது?
ஏண்டா ராஜ்யம்
நாம் யார்?
ராஜ்யமும் இது ஒன்றா?
டேய், நாம் யார்? ஐந்தறிவு படைத்த ஜந்துக்கள். நமக்கு தாய் என்றும் தங்கை என்றும் பிற தாரம் என்று நமக்கு பேதம் என்பதை இல்லை.
ம்
ஏய், உன் மனைவியே எனக்கு விட்டுக் கொடுக்க முடியுமா முடியாது?
முடியாது சொல், முடியாது.
முடியாதுடா.
டேய், அட என்னடா பல வீட்டில் பேசுற சொல்லடா. ஏய், பேசுற சொல்லடா.
பயப்படாத.
ஓ
ஏய்,
ஆடா
போட்டுதல்ல வையாத, விடாத, விடாத, நாங்கடா விடாத. தஞ்சாவூர் மாட்டேன் எது பண்ணுறீங்க?
ஏய், இனி முதல் தலையை காட்டுவது
ஆஹா ஆஞ்சநேயா, நம்மால் முடியாது.
இளவரசே,
அண்ணன் அடிக்க ஒரு அடி இடிபோல் விடுகின்றது. ஆனால் அண்ணனிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கிறது.
என்ன வழி?
என்ன தெரியுமா? இதை பார்த்தாயா ரிஷப பர்வத மலை.
ஆமா,
இந்த மலை மீது நாம் ஏறிக்கொண்டால் என்னுடைய அண்ணா வாலியால் இங்கே வர முடியாது. ஏனென்றால் அப்படி மீறி அவன் வந்தால் அவன் சராசானது ஆயிரம் துக்களாக வெடித்து சிதறிவிடும்.
எதற்கு? அப்படியே ஏறு மேல மேல.
முனிவர் தந்த சாபம். ஏறு மலை மேல.
வாலி அடா,
சுக்ரீவா,
என்னடா
வாடா.
டாய் ஆஞ்சநேயா,
என்னடா பையா? டேய்
என்னடா?
மலையிலிருந்து கீழே இறங்கி வந்தான்.
டேய், மலை மீது ஏறி வாடா.
ஏய், ஓ, நீ ஆம்பளையா இருந்தா, உனக்கு வீரம் இருந்தால், வீரம் இருந்தால், விவேகம் இருந்தால் நீ வாடா இங்க.
ஏனென்றால் என்னுடைய அந்தரங்கமெல்லாம் இவன் தெரிந்தவன். ஆஞ்சநேயும் என்னுடைய தம்பி சுக்ரீவன். துந்திவே சிரம் செய்தேன். ஆம், அவன் சிரத்தை அறுத்தேன். அவருடைய உடலாகப்பட்டது மலை போன்று குவிந்து விட்டது, சிரமாகப்பட்டது. மதங்கமா முனிவர் இருக்கக்கூடிய ரிஷிமுகா பருவத்துக்கு சென்று மதங்கமா முனிவருடைய கரத்தில் விழுந்தது. என்னை வளர்த்து ஆளாக்கியவர் என்னையும் என் தம்பி சுக்ரீவனையும். ஆகவே இப்பேற்பட்ட பாதக செயல் செய்தவன் யாராய் இருக்க வேண்டும்? என்னுடைய தபத்தையை கெடுத்து விட்டானே அப்படி என்று அவன் இன்று போக நாளை இந்த ரிஷிமுகா பர்வதத்தில் அவன் பாதப்பட்ட அவனுடைய சிரமாகப்பட்டது ஆயிரம் சுருக்களாக போக கடவுள் சாபத்தை கொடுத்தான். தேய்ன்றாலும் தீன்றாலும் ரிஷிமுகா பருவத்தில் இருக்கக்கூடிய மதங்கமா முனிவரையே நான் வணங்கக்கூடியவன், என் தந்தைக்கு சமமாக இருக்கக்கூடியவன். ஆ ஆகவே இந்த ரிஷிமுகா பருவத்தில் மதங்கமா முனிவருடைய தபம் தப வலிமையும் அவருடைய சாபம் என பழித்துவிடும். ஆகவே ரிஷிமுகா பருவ மலைக்கு மேலே கீழே இறங்கி வாடா.
ஏய், நீ வாடா இங்க.
நீ வாடாடா.
ஏ சுக்ரீவா,
என்னடா?
என்னடா?
உன் பொண்டாட்டிய நான் அனுபவிச்சுக்கிறேன்.
டேய் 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 பாவி டேய்.
உன் பொண்டாட்டிய நான் அனுபவிச்சுக்கிறேன். டேய்.
டேய் வாடா, ஏற்றி கொண்டு
ஆஞ்சநேயா, இதுதான் சரியான இடம் நாம் உயிர் பிழைப்பதற்கு.
இவரு
ஆனா அத பார்த்தாயா, ஏதோ இரண்டு உருவங்கள் வருகின்றது.
தப்பிக்க இடம் என்ன?
ஒருவேளை என்னுடைய அண்ணா வாலியின் ஆணாக இருக்குமோ? முதல்ல அனுப்பி.
கவலைப்படாதே, அவர்கள் இருவரும் யார் என்று நான் பார்த்து விடுவேன்.
சரி, ஆகட்டும்.
ஆனால் இந்த உருவத்தில் நாம் இருவரும் நான் செல்லவே கூடாது.
ம், சிறிய பிராமணராக.
நான் இப்போதே பிராமண வடிவத்தை சென்று அவர்கள் இருவரும் யார் என்று பார்த்து புறப்பட போகலாம்.